பாகிஸ்தானில் கடந்த ஆறு நாட்களில் கடும் வெப்பநிலை காரணமாக பலியானோரின் எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பதை தாண்டியுள்ளது. இதனால் அங்குள்ள சிந்து மாகாணத்தில் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசி வருகிறது. குறிப்பாக அங்குள்ள சிந்து மாகாணத்தில் ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்பம் நிலவுகிறது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச வெப்பநிலை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் கடற்கரை அருகே செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனில் உள்ள ஹல் உதாயா துறைமுகத்திற்கு வடகிழக்கில் சுமார் நூற்றி ஐம்பது கடல் மைல் தொலைவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கப்பலுக்கு மிக அருகில் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டில் இயங்கி வரும் ஹவுதி அமைப்பினர் காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சுவுக்கு எதிராக பில்லி சூனியம் வைத்த சந்தேகத்தின் பேரில் அந்நாட்டு பெண் அமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்நாட்டின் சுற்றுச்சூழல் அமைச்சர் பாத்திமா சம்னாஸ் மாலைத்தீவு ஜனாதிபதிக்கு எதிராக பில்லி சூனியம் வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் பாத்திமா வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். சோதனையில் சூனியம் தொடர்பான பல பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். இதனையடுத்து பாத்திமா சம்னாஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள மாலைத்தீவில் பண்டிதா அல்லது சிகரு என அழைக்கப்படும் பில்லி சூனியம் வைப்பது கடுமையான குற்றமாக பார்க்கப்படுகிறது.